நட்பே வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பை அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. இந்த வேளையில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மருதாணி. மருதாணியின் மகிமை. மருதாணி யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? மருதாணிக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமி பிடிக்கிறனால பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். புராணத்தில் மகா மருதாணிக்கு நிறைய வரம் வாங்கியிருக்குது. மகாலட்சுமி பிடிக்கும். மருதாணி போட்டிருந்தவங்களுக்கு யமனும் சனீஸ்வர பகவானும் கிட்ட நெருங்கி வர மாட்டாங்க அப்படின்னு அவங்க வரம் கொடுத்துருக்காங்க. மகாலட்சுமி பெருமாளும் நல்ல வரம் கொடுத்தாலுமே இவரும் நல்ல வரம் கொடுத்துருக்காரு. யார்? யம தர்மனும் நல்ல வரம் கொடுத்துருக்காரு, சனீஸ்வர பகவானும் நல்ல வரம் கொடுத்துருக்காரு. சரிங்களா? முன்னொரு காலத்தில் மருதவசின்னு சொல்லி ஒரு இளம் பெண் மருதவனுங்கிற ஒரு வனத்தில் இருக்கிறாங்க. தாய் தந்தை இல்லாதவர். அவர் வந்து சூரிய பகவானை தன்னுடைய தந்தையாக பாவித்து வாழ்ந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறார். சூரிய பகவானுக்கு இரண்டு மகன்கள். ஒன்று யமதர்மன் மூத்தவர், இளையவர் சனீஸ்வர பகவான். யமனுடைய மனைவி பேர் பார்த்தீங்கன்னா ஷாம்லா, இன்னொரு பேர் ஐயோ. யமனுக்கு வந்து மனைவி ரொம்ப பிடிக்கும். இப்போ யார் யாரெல்லாம் ஐயோ ஐயோன்னு சொல்கிறாங்களோ அவங்கள தேடி யமன் வந்துடுவார். சொல்லக்கூடாது. அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, அப்படி சொல்லாத அப்படிம்பாங்க. சரிங்களா? அது ஆபத்தான காலத்தில் தான் நம்மளை அறியாமல் சொல்ல வைக்கும். அதை சொல்லக்கூடாது. சில பேர் பேசும்போதே பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி பேசுவாங்க. அதை தவிர்த்து விடுங்கள். சரிங்களா? ஒரு அப்படி இருக்கிற சூழ்நிலையில் யம தர்மன்ட்ட கோவிச்சுக்கிட்டு அந்த ஷாம்லா வந்து பூலோகம் வந்துடுறாங்க. பூலோகம் வரப்போ அந்த மருதவன வழியாக நடந்து போயிட்டுருக்காங்க. மருதவசினி பார்க்குறாங்க, யார் ஒரு பெண்மணி இப்படி நடந்து போயிட்டுருக்காங்களே, இவ்வளோ சோர்வாக இருக்காங்க அப்படின்ட்டு கூப்பிட்டு அவங்கள நீங்கள் யார் என்ன எதுன்னு கேட்கல. அவங்களுக்கு உணவு கொடுத்து அவங்களே தன்னுடைய நந்தவனத்தில் தங்க வச்சு அவங்கள தன்னுடைய சகோதரி போல் பாவித்து அவங்கள பார்த்துக்கிறாங்க. இப்படியே காலங்கள் ஓடிட்டுருக்கு. யமனும் போய் கேட்குறாரு, என்ன போனால் என் மனைவி வேற காணோம், அவளை பிரிஞ்சு நான் இருந்ததே இல்லையே அப்படின்னு. தன்னுடைய யமலோகத்திலேருந்து ஆட்களை அனுப்பிவிட்றாங்க. நீங்கள் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க பழைய படத்தில் யமலோகத்தில் இருக்கவங்களும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. கொடூரமானவங்களும் இருப்பாங்க, கையில் பெரிய பெரிய ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க. அவங்க வராங்க. அப்படியே தேடிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா இந்த மருதவனத்துக்குள்ள வராங்க. மருதவனத்தில் வந்து எல்லா பக்கம் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. ஒரு இடத்துல ஏதோ பேச்சு குரல் கேட்குது அப்படின்னு எட்டி பார்க்குறப்ப என்ன சத்தம் கேட்குது அப்படின்ட்டு மருதவனத்துலேருந்து அந்த குடியிலேருந்து அந்த சாமலாத்தை வெட்டி பார்க்குறாங்க.
சாமலா தேவி பார்க்குறப்ப அவங்களுக்கு தெரியுது நம்மளை தேடி தான் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. சரி, இவங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்கள முந்திக்கிட்டு இவங்க போய் யார் மருதவர்ஷினி போய் தடுக்கிறாங்க. நம்மள்ட்ட அடைக்கலம் தேடி இருக்க அந்த பெண்ணை இப்படி தாக்குறதுக்கு வந்துட்டாங்களே அப்படின்ட்டு. இவங்களுக்கு தெரியாது இல்லையா, இவங்க எமனோட மனைவின்னு. இவங்க வந்து யார் என்னன்னு கேட்கலையே. முன்னாடி கேட்டிருந்தாங்கன்னா இவங்க இன்னாரோட மனைவி, இவங்களை தேடி தான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கும். எதுவுமே அவங்க கேட்காதனால நம்மள்ட்ட அடைக்கலம் இருக்கிற ஒரு சகோதரியை தேடி இப்படி வந்திருக்காங்களே கொடூர பாவிகள் அப்படின்ட்டு அவங்களை தடுக்கிறாங்க. அவங்க வந்து மருதவர்ஷினியை இறக்கமற்ற முறையில் வெட்டி சதக் சதக்குன்னு வெட்டி போட்டுறாங்க. எல்லா இடமும் ரத்தம் தெரிச்சு கிடக்குது. என்ன போனவளை காணுமே அப்படின்ட்டு ஷாம்லா அவங்க வந்து எட்டி பார்க்குறாங்க. எமனுடைய மனைவி எட்டி பார்க்குறப்ப தான் ரத்த வெள்ளத்தில் அவ கிடக்கிறத பார்த்து கதறாங்க. அட பாவிங்களாடு. யமனுக்கு தன்னுடைய மனைவியோட குரல் கேட்குது. என்ன என்னோட மனைவி சத்தம் கேட்குது அப்படின்ட்டு தன்னுடைய தந்தையிட்டையும் சகோதரட்டையும் சொல்லிட்டு மூணு பேருமா அந்த புலகத்துக்கு வராங்க. வரப்போ தான் யமனுடைய மனைவி சொல்கிறாங்க, என்னை யார் என்னென்னு கேட்காம எனக்கு உதவி பண்ணிகிட்டு இருந்தா அவளை வந்து இப்படி பண்ணிட்டாங்க உங்களுடைய ஆட்கள், இவளை உயிரோடு கொடுத்தால் மட்டும்தான் உங்க கூட வரும் அப்படின்னு சொல்லி. இப்போ யமபெருமான் சொல்கிறாரு, எனக்கு உயிரை எடுக்கத்தான் உரிமை உண்டு, எந்த உயிரையும் மறுபடியும் சிருஷ்டி பண்ணுறதுக்கு எனக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி. அப்போ ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படிங்கிறப்ப யமன் சொல்கிறார், இவளை வந்து சூரிய பகவான் சூரிய பகவான் வந்து ஒரு வரம் கொடுக்குறாரு. என்ன வந்து ஆத்மகாரகன், இவளை வந்து ஒரு தாவரமாகவோ இல்லை ஒரு மரங்குள் செடியாகவோ இவளை நான் உயிர்ப்பித்து தருகிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ தான் மருதாணி செடியாக அந்த மருத வனத்தில் மருதவர்ஷினி மருதாணி மரமாக மருதாணி செடியாக வருகிறாள். அப்போ வந்து யமதர்மன் ஒரு வரம் கொடுக்குறார். ஏன்லாம் மருதாணி வைக்கிறாங்களோ அவங்களுடைய கை சிவந்து ஒரு ஆறு ஏழு நாள் அவங்களுக்கு மரணப்படுக்கையிலே இருந்தாலுமே அவங்களை நான் தீண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. நீங்கள் மருதாணி வச்சிங்கனாலே நல்லாவே பார்க்கணும். நம்முடைய கை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் தான் ஆறு நாள் தான் நல்ல முறையில் சிவந்திருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த நகைக்கண்ணில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து வெளில வரும், நகத்தை வெட்ட வெட்ட வெட்ட. இப்போ சனீஸ்வர பகவான் ஒரு வரம் கொடுக்குறாரு, மருதாணி வச்சவங்கள நான் அவங்களே எந்த ஒரு பாதக செயலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு. மூணு பேரோட ஆசீர்வாதமும் அந்த மருதாணி செடி வாங்குது. சூரிய பெருமான் ஒரு சொல்ல சொல்கிறார், அடுத்த ஒரு பிறவியில் நீ வந்து மகாலட்சுமியோட அம்சம் பொருந்தியவளாக இருப்ப, மகாலட்சுமி உன்னுடன் இருப்பாள் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுக்குறாரு. அது எப்படின்னா, ராவணன் வந்து சீதாதேவியை இலங்கைக்கு கடத்திட்டு போயிடுறாரு. அசோக வனத்தில் வச்சிருக்கிறார். மருதாணிக்கு இந்த ஒரு பேரும் உண்டு, அசோகா ஒரு பேர் உண்டு. அந்த அசோக வனம் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே மருதாணியோடைய செடியை நிறைந்து இருக்கிறது. அந்த அசோக வனத்தில் தனிமையில் சீதை இருக்கும்போது அந்த மருதாணி செடி தான் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்குமாமா.
எப்பயுமே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அசோகவனத்துக்கு வந்து ராம ராமர் வந்து சீதையை மீட்டு கொண்டு போகிறப்ப ராமர்கிட்ட சொல்கிறாங்க, சீதை, இந்த அசோகவனத்தில் நான் தனிமையாக இருப்பதாக என்றுமே நான் உணரவில்லை. என் கூட வந்து எப்பயுமே இந்த அசோகவனத்தில் ஒரு தோழியாக இந்த மருதாணி செடியானது மருதாணியானது இருந்துச்சு. அதனால் அவளுக்கு வந்து நம்மளுடைய ஆசீர்வாதங்களையும் அவளுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு என்ன வர வேணும் கேளு அப்படின்னு கேட்குறப்ப மருதாணி சொல்லுது, உன்னுடைய கணவனை பார்த்ததுக்கு அப்புறம் நீ வந்து இத்தனை நாள் இன்னைக்கு தான் மகிழ்ச்சியான முகத்தை உன்னிடம் பார்க்கிறேன். அதனால் உன்னை போன்ற எல்லா பெண்களுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், எனக்கு அதுவே போதுன்னு அப்படின்னு கேளுது. அப்போ அந்த சீதாதேவி சொல்கிறாங்க, தன்னலமற்ற உன்னுடைய இந்தனால மருதாணி யாரெல்லாம் அணிகிறார்களோ அவர்களிடம் எப்பயுமே மகாலட்சுமி வாசம் செய்வாள், அந்த மகாவிஷ்ணுவோட ஆசீர்வாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா மருதாணி வைப்பாங்க. மருதாணி வந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா மகாலட்சுமி. அதனால மருதாணியை கையில் தானே வைக்கிறாங்க, ஏன் காலில் வைக்கிறாங்க? அவ்வளோ புனித தன்மையானது கொண்டு போய் எல்லாம் நினைக்கலாம். சனீஸ்வர பகவான் காலை தான் முதலில் பிடிப்பார். உங்களுக்கு நலமகாராஜ கதையே பிடிக்க தெரிஞ்சிருக்கும். காலை சரியாக கழுவாயிட்டு போகிறனாலேயே அந்த ஒரு ஓரத்தில் திட்டு இருந்ததுனாலேயே காலை நான் பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதனால் காலில் மருதாணி அணிஞ்சாங்கனாலே சனீஸ்வர பகவான் பிடிக்க மாட்டேங்கிறது தான் காலில் வந்து பெண்கள் மருதாணியை கொலுசு மாதிரி போடுவாங்க, உள்ளங்காலில் வைப்பாங்க, நகத்துலையும் வைப்பாங்க. மருதாணி எப்பயுமே நம்ம வந்து கொப்பி மாரி போடணும், பிடிக்கக்கூடாது, கொப்பி மாரி போடணும். கொப்பி மாரி போட்டோம்னா நகைக்கண் வராது, நகத்தில் இருக்கிற கிருமிகள் வந்து தொற்றாகாது. மருதாணி வச்சிங்கனாலே நகை சுத்தி வராது, உடம்புல இருக்க உஷ்ணங்கள் குறையும். முன்னொரு காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி மருதாணி ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, மருதாணி வந்து நல்ல சிகப்பாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சோடனே ஆரோக்கியமாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வச்ச உடனே கண்ணன் கரேர்னு ஆயிரும், பித்த உடம்பு, உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குளிச்ச மாதிரி மஞ்சளாக இருக்கும் சில பேருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடம்பு ஆரோக்கியம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அது. பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தவர்கள் மெகந்தி ஃபங்க்ஷன்னு சொல்லியே ஒரு சிறப்பாக ஒரு நாள் ஃபுல்லுமே மருதாணி அது வைக்கிறது எல்லாம் இருக்குது. மெகந்திங்கிறது வந்து வட மாநிலத்துக்காரங்க உங்களுக்கு மருதாணி தான் ஃபஸ்ட்டு இருந்தது. இப்போ நவநாகரிகம் மருதாணி வந்து டிசைன்லாம் போட முடியுமா, வரைய முடியுமா அப்படிங்கிறனால மெகந்திக்கு மாறிட்டாங்க. மருதாணியை எல்லாருமே வைங்க. மருதாணி வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் தொழிலில் இருக்கிறவங்க, வண்டி வாகனத்தை இயக்கிறவங்க, அவங்க அனைவருமே மருதாணி வைக்கிறது நல்ல சிறப்பு. மருதாணியை வச்சிங்கனால உடம்புல இருக்கிற அந்த உஷ்ணம் குறையும், ஹீட்டானது நம்ம விட்டு விலகும். அதனால் மருதாணி வைக்கிறது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம், கண்ணு குளிர்ச்சி ஆகும். மருதாணியை யாரெல்லாம் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமியோட அம்சம் பொருந்தும். மருதாணியை கொண்டு யாரெல்லாம் மகாலட்சுமிக்கு பூஜிக்கிறார்களோ, அர்ச்சனை செய்கிறார்களோ அவர்களுக்கு மகாலட்சுமியோட அம்சம் உண்டு. மகா மருதாணி வைக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா அந்த மருதாணி வச்சு விட்றாங்க இல்லையா, இப்போ நம்மளுக்கு வந்து நம்முடைய அம்மாவோ அக்காவோ வீட்டில் வந்து மனைவி வைக்கிறாங்கன்னா அவங்க கையெல்லாம் சிவந்திருக்கும், வச்ச அந்த ரெண்டு விரலும் மூணு விரலும் செக்கச்செவேன்னு இருக்கும். அப்படி எப்படின்னா யாருக்கு வைக்கிறாங்களோ அவங்க இவங்க மேலே ரொம்ப அன்பாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
எனக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எனக்கு என் பிள்ளை வந்து மருதாணி வைக்க வச்சுடுவா, கை ரொம்ப சிகப்பாக இருக்கும். வச்சோன்னே என் பையன் கையே சிவந்துருச்சு, நான் எப்படிப்பா மருதாணி வைக்கிறது அப்படின்பா. என் மேலே அவர் ரொம்ப பாசமாக இருப்பா, அவர் மேலே நானும் பாசமாக இருப்பேன். அடுத்து என்னுடைய பெற்றோர், என் மனைவி, இவங்க கையிலாமே சிவந்தான் போகும். வைக்கும் போதே கட்டுவோம். அப்படி நேற்று நைட்டு மருதாணி வச்சுட்டு எங்கள் வீட்டில் காய்ச்சிட்டு அது கையே இப்படி சிவந்துட்டு வந்துட்டுருக்கு, நான் ரெண்டு கையிலையும் வைக்கலான் இருந்தேன், இப்போ எப்படி வைக்கிறது அப்படின்னு. கணவன் வந்து மனைவி மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்காருன்னு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கணவனை கொண்டு மனைவி கைக்கு மருதாணி வைக்க சொல்லி பார்ப்பாங்க, சிவந்து இருக்கா சிவக்கலையான்னு பார்க்குறதுக்கு. எல்லாம் முன்னோர்கள் வச்சுருந்த விஷயங்கள் நம்மளுக்காக. இது எல்லாமே நம்ம கடைப்பிடிக்கணும். மருதாணி யார் வீட்டுக்கு முன்னாடி இருக்கோ, மருதாணி செடி இருக்கோ, அந்த வீட்டில் துஷ்ட சக்திகள் வராது. மருதாணி விதையை கொண்டு சாம்பிராணி போட்டோம்னாலே நம்மளுக்கு சனீஸ்வர பகவானால் ஒரு கெடுபலங்களாக இருக்கட்டும், யம பயமாக இருக்கட்டும், அது விலகிடும். தூக்கமே வரமாட்டேங்குதுங்க எனக்கு, கண்ணெல்லாம் ஒரே மாதிரி எரிச்சலாக இருக்குது, என்ன பண்ணுறதே தெரில அப்படின்னா மருதாணி பூவை கொண்டு வந்து தலைவாணிக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா ஆழ்ந்த தூக்கம் வரும் உங்களுக்கு, நல்ல உறக்கம் வரும். நல்ல தூக்கமும் சுக்கரந்தாங்க, நல்ல உடையும் சுக்கரந்தான், நல்ல ஆபரணமும் சுக்கரந்தான், சுகபோக வாழ்க்கையும் சுக்கரந்தான், இன்பமும் சுகந்தான் சுக்கரந்தான், மனைவியோட இன்பம் காண்பதும் சுக்கரந்தான். அதனால் சுக்கிரனுடைய அம்சம் பொருந்தியது அனைத்துமே மருதாணியில் இருக்குது. மருதாணியை வந்து நான் வந்து எப்பயுமே வச்சுக்கிட்டு இருப்பேன். சிறு வயதுலேருந்தே எனக்கு மருதாணி மேலே ஒரு பிரியம் உண்டு. நான் படிக்கும் போது இப்போ காலேஜ் போகிறப்ப வைக்க ஆரம்பித்தேன். அப்போல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, அதனால் நான் பெருசாக எடுத்து கிடையாது. நற்பவி நம்பிராஜன் பார்த்தீங்கன்னா மருதாணிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார். அவருடைய வீடியோஸில் நிறையா சொல்லியிருப்பார். அவரை பார்க்குறவங்களாம் மருதாணி வைங்க அப்படின்னு சொல்லுவார். அவரை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் ஆரம்பிச்சப்போ நான் ரெகுலராக மருதாணி வந்து வைக்க ஆரம்பித்தேன். எப்பவுமே என்னுடைய நண்பர்கள்ட்ட சொல்கிற விஷயந்தான், மருதாணி வைங்க, பணம் உங்களுக்கு நல்லா வரும், சுழற்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பரணி பூரம் பூராடத்தில் பிறந்தவங்க மருதாணி ரெகுலராக வைக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர கடாட்சம் நிறைய கிடைக்கும். ஏன்னா சுக்கிர திசை அவங்களுக்கெல்லாம் சிறு வயதிலே வந்துடும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் சிறு வயதிலேயே சுக்கிர திசை வந்துடும். சுக்கிர திசைங்கிறது வந்து அனுபவிக்க வேண்டிய வயசில் வரணும். எப்போ வரணும்? ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ள வரணும். அப்போ தான் நம்ம படித்து முடிச்சுட்டு எல்லாத்தையும் அனுபவிக்க ஆரம்பிப்போம். வேலையெல்லாம் தேடி கல்யாண வாழ்க்கை, குழந்தை, குடும்பம் எல்லாம் அப்போ தான் வரும். அந்த நேரத்தில் தான் இந்த வாழ்க்கையெல்லாம் நம்மளுக்கு அமையும். சரிங்களா? அதனால் இவங்க வந்து மருதாணி வைக்கிறப்ப எப்பயுமே மகாலட்சுமியோட கடாட்சம் அவங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரனுடைய அம்சம் நிறையா இருக்கும். மருதாணியை யாரெல்லாம் வைக்கிறார்களோ அவர்கள் யம பயம் விலகும், சனீஸ்வர பகவான் வரும் கெடுபலன்கள் விலகும், மகாலட்சுமியோடைய அருளாசி எப்பயும் கிடைக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். கண் எரிச்சல், உடம்பு உஷ்ணம், அதுமாரி மூலம் ஃபைல்ஸ் இருக்குது, இப்படிலாம் உடம்பு இருக்குது, பாதம் எரிச்சலாக இருக்குது. சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா பாதம் மாதிரி எரிச்சலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு எரிச்சல் எப்படி உள்ளங்கெல்லாம் எரியுதுங்க அப்படிங்கிறாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மருதாணியை உள்ளங்காலில் வைக்கிறது, நாயகத்தில் வைங்க. மருதாணிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் இருக்குங்க. இந்த கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நாள் அப்படியே அச்சா வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிரும். அப்புறம் இந்த நகைக்கண் மட்டும்தான் எப்பயுமே ஒரு ஒரு மாதம் பக்கம் வரைக்கும் வந்துட்டு இருக்கும். நான் எப்பயுமே அந்த ப வர வரவே பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒரு தடவை வளர்ப்பிறையில மருதாணி வச்சு விட்டுறது. வியாழக்கிழமை மருதாணி பறிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை அரைச்சி வெள்ளிக்கிழமை நைட்டு சுக்கிர ஓரையில் மருதாணி வைக்கணும். மருதாணியை குடும்பத்தில் இருக்க அனைவருமே வைக்கலாம், எல்லாருமே வைக்கலாம். குழந்தையிலேருந்து மருதாணி வச்சு நீங்கள் பழகுங்க. அவங்களுக்கு எந்த ஒரு கண் குளறுபாடும் வராது. உடம்போடைய சூடு குறைய ஆரம்பிக்கும், நல்ல உறக்கம் வரும். மகாலட்சுமியுடைய கருணாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும். இது எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. மகாலட்சுமி உடைய அம்சம் பொருந்தியது மருதாணி. மருதாணி கையில் எப்போ இருந்தாலுமே உங்கள்கிட்ட பணம் செல்வாக்கம் இருந்துகிட்டே இருந்திருக்குங்க. எனக்கு தெரிஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஒருத்தவங்க இருக்காங்க, லட்சுமி அம்மான்னு சொல்லி. அந்த அம்மாலாம் பார்த்தீங்கன்னா வயசு வந்து ஒரு ஒரு எழுபது எழுபத்தஞ்சி வயசு இருக்கும். நான் பார்க்குற நாள் முழுவதும் அவங்க கையில் மருதாணி சிகப்பாக இருந்துகிட்டே இருக்கும். மருதாணி எப்பயுமே அவங்க கையில் இருக்கும். அவங்க ஒரு செல்வந்தர், பல தொழில் செஞ்சிட்ருக்காங்க. அவங்களோட பணம் எப்பொழுதும் இருந்துகிட்டு இருக்கும். சரிங்களா? அதனால் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அந்த அம்மாவை பார்க்குறப்ப இந்த அம்மா கையில் போய் மருதாணி இருக்குன்னு. நான் பார்த்து சொல்லுவேன், மருதாணி எல்லாரும் வைக்கணுமா, வைங்க அப்படின்னு சொல்லி. ஜோதிடத்தில் இருப்பவர்கள் மருதாணி வைப்பார்கள், ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் மருதாணி வைப்பார்கள். மருதாணி வச்சா கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு எப்பயுமே நினைக்காதீங்க. மருதாணி வைங்க. நகத்தில் வைக்கிறதுனால உள்ளங்கையிலையாவது மருதாணி வைங்க. பெண்கள் வந்து கொலுசு மாதிரி மருதாணி போடுங்க. பெண்கள் கால்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுத்தம் பண்ணி அவ்வளோ குளிக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு துணி துவைக்கிறனால அந்த துணி துவைக்கிற அந்த அழுக்கானது உங்கள் கால் நகத்தெல்லாம் வந்து படிஞ்சிடும். அதை நம்ம கண்டுக்க மாட்டோம். அதனால் மருதாணியை வந்து நீங்கள் கால் நகத்துலலாம் நீங்கள் கொப்பி கொப்பியாக போடுறப்ப அந்த காலில் இருக்க அந்த கிருமி அந்த அழுக்கானதெல்லாமே நீங்கிடும். சரிங்களா? இதுவரை மருதாணியுடைய பயன்களை பார்த்தோம். மருதாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும், மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். மகாலட்சுமியோடைய அம்சம்னால சுக்கிரனும் நம்மளுக்கு நிறைய நல்ல ஆசிகளை வழங்குவார், பெருமாள் நல்ல ஆசி வழங்குவார். எம பயம் இருக்காது, சனீஸ்வர பகவானால் ஒரு கெடுபலன் நினைக்காது. அனைத்தையும் விலக நிறைய பெற, பணம் எப்பொழுதும் நம்மிடம் இருக்க, செல்வம் பெருக, மகிழ்ச்சி பொங்க, குடும்பம் ஒற்றுமையோடு இருக்க, நல்ல உறக்கம் வர மருதாணியை அனைவரும் வையுங்கள். எப்பொழுதும் உங்கள் கைகள் சிவந்து இருக்கட்டும். கொடுத்து கொடுத்து சிவந்த கை போல மருதாணி வைத்து வைத்து சிவந்த கரங்களாக இருக்கட்டும். நகத்தில் எப்பொழுதும் மருதாணி இருக்கும்போது பார்த்து கொள்ளுங்கள். மகாலட்சுமியோட அம்சம் நம் அனைவரிடம் எப்பொழுதும் இருக்கட்டும். மீண்டும் இதே போன்று ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.